சிறுவாபுரி முருகனின் பதிகத்தை பாராயணம் செய்து அவன் அருளால் நாங்கள் வீடு கட்டியது போல் நீங்களும் வீடு நிலம் வாங்க இந்த பதிகத்தை பாராயணம் செய்கிறேன். தொடர்ந்து கேளுங்கள். முருகனின் அபிஷேக ஆராதனையோடு இந்த பதிகத்தை ஆரம்பிக்கிறேன். சிவனாரின் பிள்ளை கணநாத வள்ளல் திருப்பாதம் முந்தி தொழுது புவியாள குன்றம் தனிலாடும் வேலன் புகழ் பாட நல்ல தமிழை சுவையோடு தந்து நிறைவாக செய்ய துணையாக வேண்டும் எனவே கவி பாடி வேண்டி கசிந்தேந்துகின்றேன் கணநாதன் எந்தன் துணையே. கல்லாத பேர்க்கும் கவி பாடும் ஆற்றல் கடல் போல தந்து விடுவான். வெல்லாத கோழை வெகு வீரனாக விதி மாற்றி வைத்து விடுவான். கவி பாடி வேண்டி கசிந்தேந்துகின்றேன் கணநாதன் எந்தன் துணையே. வெல்லாத கோழை வெகு வீரனாக விதி மாற்றி வைத்து விடுவான். நில்லாத செல்வம் நிலையாக இல்லில் நிதம் கூட செய்து விடுவான். செல்வாக்கும் வீடும் சீரோடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. எனக்காக இல்லம் இலையே என்றெங்க எழில் வீடு ஐயன் தருவான். பணக்காரன் என்றும் பரதேசி என்றும் பார்த்தால எண்ணி அறியான். தன்னை காண வந்து தமிழ் பாடும் அன்பர் துணையாக என்றும் வருவான். தனி காட்டு வள்ளி தனை நாடும் வள்ளல் சிறுவாபுரி குமரனே. நெல்லோடு வாழை நிறைவோடு சூடும் நிலமோங்கும் நல்ல பதியாம். வில்லேந்தும் ராமர் வைதேரி பாலர் மன்றாடி நின்ற இடமாம். பொல்லாத சூரன் புறமூட்டி வேலன் பொழுதோடு தங்கும் இடமாம். செல்வாக்கும் வீடும் சீரோடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. தவமோங்கு தந்தை செவியோடு பேசி சதுர்வேதம் சொல்லி விடவே சிவசாமி நீயும் தென்சாமி மலையில் திருவீடு கொள்ளவில்லையோ. புவிவாழும் யானும் புது வீடு ஒன்றில் புகவேணும் நல்ல குடியே. சிவபால தேவன் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. எட்டாத வானோர் எழிலான வீட்டில் எக்காலமிட்டு புகுந்து கொட்டாடும் சூரன் குலநாசமாக கூர்வேலை தொட்ட குமரன். தட்டாமல் தேவர் தன் வீடு தன்னில் தாளார விட்ட குகனாம். செட்டா எனக்கும் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. சூராதி சூரன் தூளாகி போக ஜெகமேவும் தேவர் மகிழ்ந்து காராரும் கூந்தல் தெய்வானை தன்னை கல்யாணம் செய்து தருவார். ஏறாரும் வேலன் இல்வாழ்க்கை காணும் இனிய பரங்குன்றம் எழிலாம். சீராய் எனக்கும் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே.
ஒரு யானை போன்ற கணநாத வள்ளல் ஏப்போடு அன்று உதவ குரமாது தன்னை மணமாலை சூடி கொண்டாடும் இன்ப நினைவில் தருமேவு நல்ல தணிகாச்சலத்தில் தனி வீடு கொண்ட குகனாம் சிறியேன் எனக்கும் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. சிறகாட வானில் பறந்தாடும் புல்லும் சிறுகூடி கட்டி வளரும் குறியாய் பணத்தை கொள்ளாது விட்ட அறியாத பிள்ளை எனையும் உறவோடு என்றும் ஒப்போடு காண உடனோடி வந்து அருளி சிறியேன் எனக்கும் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. ஏராள செல்வம் இருந்தாலும் எல்லாம் எல்லார்க்கும் வாய்ப்பதில்லையே பாராளும் கந்தன் பார்த்தாலே கிட்டும் பாரோங்கும் இன்ப நிலையே. ஊராரும் போற்றும் பேரோடு வாழ உடனோடி வந்து அருளி சீரான இல்லம் தோதாய் அருள்வாய் சிறுவாபுரி குமரனே. மெய்பேச வாழ்வில் விளையாது துன்பம் கூறும் உண்மை இதுவே பொய் பேசி செல்வம் புகழோடு யாவும் புவி வாழ்ந்ததென்றும் இல்லையே. கையார வேலன் கால் தேடி பற்றி கவி பாடும் இன்ப நிலையே தெய்வானை நாதன் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. இப்பாடல் பத்தும் எப்போதும் பாட எந்நாளும் இன்பம் மிகுமே செப்பாத போதும் தப்பேதும் இல்லை செவியார கேட்பின் நலமே. தப்பாது தேடும் தரமான வீடு தனதாக வந்து விடுமே அப்பாவின் பிள்ளை அழகேச வள்ளல் அவனாசி உண்டு நிதமே. இப்பாடல் பத்தும் எப்போதும் பாட எந்நாளும் இன்பம் மிகுமே செப்பாத போதும் தப்பேதும் இல்லை செவியார கேட்பின் நலமே. தப்பாது தேடும் தரமான வீடு தனதாக வந்து விடுமே அப்பாவின் பிள்ளை அழகேச வள்ளல் அவனாசி உண்டு நிதமே. இந்த பதிகத்தை தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையிலேயோ அல்லது மாலை 6 to 7 தீபம் ஏற்றி நீங்கள் இந்த பாராயணத்தை தொடர்ந்து படிங்க. இந்த பதிகம் படிக்கும் வீட்டில் பார்த்தீங்கன்னா சிறுவாபுரி முருகன் அருள் கண்டிப்பாக இருக்கும். சிறுவாபுரி கோவிலுக்கு நான் போனதில்லை. இந்த பதிகத்தை மட்டும் படித்து சிறுவாபுரி முருகன் ஃபோட்டோ கூட என்கிட்ட இல்லை. இந்த பதிகத்தை நான் மனசார நம்பி படித்தேன். இதில் வர்ற ஒவ்வொரு வரிகளும் ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு ஒரு வீடு தாங்க அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இருக்கும். இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச லைன் என்ன அப்படின்னா, ஏராள செல்வம் இருந்தாலும் எல்லாம் எல்லாருக்கும் வாய்ப்பதில்லையே, பாராளும் கந்தன் பார்த்தாலே கிட்டும் பாரோங்கும் இன்ப நிலையே. இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச லைனு. எவ்வளவுதான் செல்வம் இருந்தாலும் அவங்களுக்கு எல்லாருக்கும் வீடு அமையிறதுங்கிறது கஷ்டம். ஆனால் செல்வமே இல்லாட்டியும் முருகன் அருள் இருந்தால் கண்டிப்பாக நமக்கு ஏதாவது ஒரு வகையில் முருகன் நமக்கு வீடு கட்டுறதுக்கு நிலம் கண்டிப்பாக அமைச்சு தருவார். வீடும் நல்லபடியாக எழும்பும்.
நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் ஒரு சிகப்பு துணியில முருகன், சிறுவாபுரி முருகனை நினைச்சு 1 ரூபாயோ இல்லை 11 ரூபாயோ வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை இல்லைன்னா 6 to 7 நீங்கள் வந்து முடிச்சு வைங்க. அந்த காயினை வந்து சேர்த்துக்கிட்டே வாங்க. எப்போ வந்து சிறுவாபுரி முருகன் நம்மளை கூப்பிடுறாரோ அன்னைக்கு போய் அந்த காணிக்கையை செலுத்திக்கலாம். நானும் வந்து அப்படிதான் சேர்த்துக்கிட்டு வரேன். இது வரைக்கும் நான் போனதில்லைங்க. உண்மையை சொல்ல போனால் சிறுவாபுரி முருகன் எப்படி இருப்பார்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் இந்த பதிகத்தில் வர்ற ஒவ்வொரு வார்த்தையும் நம்பி அவரை முழுசாக நம்பினதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து நிலம் வந்து அதுவும் ஊரடங்கு நேரத்தில், அதாவது லாக்டவுன் சமயத்தில் எனக்கு அமைஞ்சது. அதனால வந்து உங்களுக்கும் கண்டிப்பாக அமையும். முருகனோட அருளோட கண்டிப்பாக வந்து நமக்கு நல்லபடியாக வீடு அமையணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக வரும். நமக்கு வந்து நிச்சயமாக வந்து கடன் அடையவும் அந்த செவ்வாய்க்கிழமை தோறும் அந்த முருகனை வழிபடும் போது நம்ம வீட்டுக்காக வாங்குற லோனும் சீக்கிரமாக அடையும். அதே மாதிரி வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடுறதுனால நமக்கு எப்பவுமே வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். எது பண்ணினாலும் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் பண்ணுங்க. அவசரப்படாதீங்க. இது நடக்கலையேன்னு சொல்லி விரக்தி ஆகாதீங்க. நம்பிக்கை, பொறுமை இதுதான் வந்து பக்திக்கு ரொம்ப முக்கியம். தப்பாது தேடும் தரமான வீடு தனதாக வந்து விடுமே, அப்பாவின் பிள்ளை அழகேச வள்ளல் அவன் ஆசி உண்டு நிதமே. நிச்சயமா அவன் ஆசி வந்து நமக்கு கண்டிப்பா இருக்கு. அதனாலதான் இந்த பதிகத்தை நம்ம படிக்க முடியுது. இந்த முருகன்கிற பேரையே நம்ம சொல்ல முடியுது. அவர் ஆசி இல்லாம முருகான்னு கூட நம்மளால சொல்ல முடியாது. அதனால வந்து கண்டிப்பா வந்து முருகனை நம்பினோம் கைவிடப்படார். வெற்றிவேல் வீரவேல், வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. எப்பவுமே ஆறுமுகம் அருளிடும் ஏறுமுகம் தான். கண்டிப்பா வந்து நீங்க வழிபாடு செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. Thank you.